Hello guys, welcome back. It's me jeevitha channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விலாக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை முருகர் கோவில் தான் பார்க்க போகிறோம். பாலமுருகன் கோவில். இவர் வந்து ஆறரை அடி உயரம் உள்ள பாலமுருகன். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாடி தேவர் நகர் பக்கத்தில் இருக்க சிவசக்தி கருமாரி அம்மன் கோவில் பக்கத்தில் தான் இந்த முருகர் கோவில் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியல. ஸோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் வந்து இந்த முருகரை தரிசிக்கணுன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். இந்த கோயிலை ஒட்டி ஒரு சின்ன சந்து ஒன்று போவோம். இது ஒரு பைக் ஒன்று வருது பார்த்தீங்களா, இந்த சந்து தான். இந்த சந்துக்குள்ளே போனீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது, பக்கத்துலேயே இந்த முருகர் கோவில் இது, இந்த சன்னதி. இந்த கோவிலில் மூலவர் முருகர், அவருக்கு ஆறரை அடியில் பிரம்மாண்டமான ஒரு சிலை வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் கிருத்திகை, தைப்பூசம், சஷ்டி விசேஷமான நாட்களில் நல்ல சிறப்பான அபிஷேகம் நடந்துட்டு வருகிறது. இந்த கோயிலில் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் தான் பிரதிஷ்டை பண்ணாங்க. முக்கியமாக சஷ்டி, கிருத்திகை, ஒவ்வொரு மாதமும் வர கிருத்திகையை ரொம்ப விசேஷமாக இங்கே அபிஷேகம் பண்ணி நல்லா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதம் இந்த கிருத்திகைக்கு இந்த முருகரை நம்ம அபிஷேகத்தை நம்ம இன்றைக்கி எல்லோரும் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு என்னென்ன நினச்சி நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ எல்லாமே வேண்டிக்கோங்க. இந்த கோயிலில் இந்த முருகர் வந்து அவ்வளோ, எப்படி சொல்கிறது, அவ்வளோ சக்தி வாய்ந்த முருகர் இவர்.
அரோகரா பாலமுருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா, சண்முகநாதனுக்கு அரோகரா, வேல்முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, மொட்டையாண்டிக்கு அரோகரா, அரோகரா அரோ தண்டாயுதபாணிக்கு அரோகரா, சண்முகநாதனுக்கு அரோகரா, வேல்முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, மொட்டையாண்டிக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரோகரா, வேல்முருகனுக்கு அரோகரா, சுப்பிரமணியனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா, பாலமுருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, அரோகரா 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 அரோகரா, பாலமுருகனுக்கு அரோகரா, பாலமுருகனுக்கு அரோகரா, அரோகரா.
ஒரே மாதிரி சொல்லணும்.
கீதம் பாட கிங்கிணியாட சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மணிய நடனம் செய்யும் மயில் வாகனந்தா கையில் வேலா.
அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக, என்னை ஆளும் நிலையோன் கையில் விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உயிரொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்று என் முன் நித்தமும் ஒளிரும் சண்முக நீயும் தனியொளியவும் குண்டலியாம் சிவகுகந்தினம் வருக.
நீரெழும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நந்தினி மாறும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும்
ரோகரா ரோகரா ரோகரா.
லீலா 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 வினோத என்னை காக்க என் உயிர் உயிராய் இறைவன் லீலா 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 வினோத வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா.
அந்த மெட்டலை லாஸ்ட்டாக கரகரையாக இருக்குதுங்க, பல பலன்றது அந்த மாட்டம்.
இரண்டும் ஐவேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட துகத்தை வடிவேல் காக்க கனைத்தொடை இரண்டும் பரு
ரோகரா ரோகரா பாலமுருகனுக்கு ரோகரா ரோகரா ரோகரா.
முளை மார்திருவேல் காக்க கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க என்னிடம் கழுத்தை நீயவே காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேதித முளை மாத்திருவேல் காக்க வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க வழி பதினாறும் வருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க நாபி கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடினை முடிவேல் காக்க எளியவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க. காக்க காக்க தடையன காக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பிரமராட்சதரும் அரிய கண்ணன் கடவுளைக்கும் மாரியுடனே வந்து என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட. அடியனை கண்டால் அதமே குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால துதாலினை கண்டால் கலங்கி அஞ்சி நடுங்கி சொத்து சிறந்து உடைக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எல்லை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆடினம் தூங்கி நேசமுடன் ஞான அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னம் சொன்னம் மெத்த மெத்தாக வேலாயுதனா சித்தி பெற்றடியே சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க.
ரோகிணி நட்சத்திர மேடராஜ ஜாதஸ்ய லாவண்யாநாம்யः ரோகிணி நட்சத்திரே ரிஷபராச ஜாதஸ்ய வினோத் கார்த்திகேய நாமதேசாவயோः மமோபாத்த சமஸ்த துரியத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தி பரமானந்தம் சிவகோத்திரஜமானஸ்ய கன்யாராச ஜாதஸ்ய சககுடும்பானமிசத்யானாம் வித்யா ஐஸ்வர்யானாம்.
பரமானந்தம் சிவகோத்திரம் கன்னியாரசு குடும்ப சமேதம்
வேற யார் சங்கல்பம்?
மணி ஒன்று உள்ள
கன்யாராச ஜாதஸ்ய ராம்குமார் நாமதேசிய
மகராசி நட்சத்திரம்.
திருவோண நட்சத்திர மகராச ஜாதஸ்ய கிரிஜா நாம்யः
ரக்ஷன் சிம்மராசி மகராசி.
மகா நட்சத்திரே சிம்மராச ஜாதஸ்ய ரக்ஷா நாமதேச புஷ்ய நட்சத்திரே மகராச ஜாதஸ்ய யஜமானஸ்ய பூரிட்டா நட்சத்திர
சரண்யா பூசம். தன்யஸ்ரீ புரட்டாதி.
ஆ
தன்யஸ்ரீ நாம்யாவயோः சககுடும்பானமிசத்யானாம் कुमारस्यानादे दिव्यानि सिद्ध्यानि समस्तकाम्यानि। देवाजाय प्रणवाय स्वामी सुभवन्ति। सुब्रह्मण्याय नमः। सुब्रह्मण्यमूर्तये नमः।
Audio Jungle.